வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. அரசு ஊழியர்களின் வங்கிக் கணக்கில் பணம் கொட்டப்போகுது. ஏப்ரல் மாத சம்பளத்தில் காத்திருக்கும் சர்ப்ரைஸ். பதினெட்டு மாதங்களுக்கான டிஏ அரியர் விரைவில் வழங்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சீனியர் ஊழியர்களுக்கு சுமார் ஒன்று புள்ளி தொண்ணூறு லட்சம் ரூபாய் வரை நிதி ஒதுக்கப்படலாம் என்றும், இதனால் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி குடும்பங்களுக்கு நேரடி பலன் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு டிஏ உயர்வு நாலு சதவீதம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாற்பத்தாறு சதவீதமாக உள்ள டிஏ ஐம்பதாக உயர்ந்துள்ளது. இதுபோக இன்னொரு பக்கம் புதிய பென்ஷன் திட்டத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. ஊழியர்கள் கடைசியாக வாங்கிய வருமானத்தில் நாற்பது டு நாற்பத்தைந்து சதவீதம் பென்ஷனாக கிடைக்கும் வகையில் விதிகளை மாற்ற உள்ளனர். தற்போதுள்ள புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளத்தில் பத்து சதவீத பென்ஷனுக்கு கொடுக்க வேண்டும் மற்றும் அரசாங்கம் பதினான்கு சதவீதம் பங்களிக்க வேண்டும். இறுதியில் அந்த முதலீட்டு கார்பஸின் தந்தை வருவாயை பொறுத்தது கடைசி கட்ட பென்ஷன் தீர்மானிக்கப்படும். அதுவே பழைய ஓய்வூதிய முறையானது ஒரு பணியாளரின் கடைசி ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் என்னவோ அந்த அளவுக்கு நிலையான ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் அளித்தது. இப்போது புதிய முறையால் கடைசி ஊதியத்தில் முப்பத்தெட்டு சதவீதம் என்னவோ அந்த அளவுக்கு மட்டுமே ஓய்வூதியம் கிடைக்கிறது. இந்நிலையில்தான் புதிய பென்ஷன் திட்டத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. ஊழியர்கள் கடைசியாக வாங்கிய வருமானத்தில் நாற்பது டு நாற்பத்தைந்து சதவீதம் பென்ஷனாக கிடைக்கும் வகையில் விதிகளை மாற்ற உள்ளனர். இதுபோக மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு அகவிலைப்படி உயர்வோடு சேர்த்து ஹெச்ஆர்ஏ உயர்வும் இருக்கும் என்று அரசு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி தற்போது எக்ஸ்ஒய்இசட் என்று மூன்று பிரிவுகளில் ஹெச்ஆர்ஏ சம்பளம் தரப்படுகிறது. இவை முறையே இருபத்தி ஏழு, பதினெட்டு, ஒன்பது சதவீதமாகும். இந்நிலையில்தான் இதில் எல்லா பிரிவுக்கும் தலா மூணு சதவீதம் உயர்வு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்தை தொட்டால் மட்டுமே ஹெச்ஆர்ஏ உயர்த்தப்படும். ஆனால் இம்முறை தேர்தலை மனதில் வைத்து அகவிலைப்படி ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்படும் என்கிறார்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு டிஏ உயர்வு நான்கு சதவீதம் வரை இருக்கும் என்று அரசு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி நாற்பத்தாறு சதவீதமாக உள்ள டிஏ ஐம்பதாக வாய்ப்புள்ளது. மார்ச் முதல் வாரம் டிஏ உயர்வு அறிவிக்கப்பட்டது. மக்களவைத் தேர்தல்களை முன்னிட்டு பல்வேறு முக்கிய அறிவிப்புகள், நலத்திட்டங்கள் மத்திய பாஜக அரசு மூலம் அடுத்தடுத்து வெளியிடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஜாக்பாட் அறிவிப்புகள் சிலவற்றை பாஜக அரசு வரும் நாட்களில் வெளியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு வரும் மார்ச் மாத தொடக்கத்திலேயே அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளதால் ஏப்ரல் மாத வருமானத்தில் அந்த பணம் கொடுக்கப்படும். அதேபோல் பதினெட்டு மாதங்களுக்கான டிஏ அரியர் விரைவில் வழங்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.